இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கேரள மாநிலம் காசர்கோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உடுமபாரா பகுதியை சேர்ந்தவர் முப்பத்தி நாலு வயதான தேவிகா. அழகு கலை நிபுணரான இவருக்கு திருமணமாகி கணவனும் இரண்டு குழந்தைகளும் இருக்கிறார்கள். அதேபோல காசர்கோடு மாவட்டத்தில் உள்ள போவிக்கானம் பகுதியை சேர்ந்தவர் சதீஷ். இவருக்கும் திருமணமாகி மனைவி மற்றும் குழந்தையும் இருக்கிறது. இந்த நிலைமையில்தான் கடந்த பதினாறாம் தேதி மதியம் ரெண்டு மணி அளவில் கள்ளக்காதலியான தேவிகாவை கழுத்தை அறுத்து கொலை செய்ததாக காதலன் சதீஷ் ஆவூர் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகின. இரண்டு பேரும் ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக தகாத உறவில் இருந்து வந்ததும் தெரிய வந்தது. இதனிடையே சதீஷின் குழந்தையை பார்த்து அது பிடித்து போனதால் தேவிகா சதீஷிடம் அவருடைய மகளை தனக்கு தந்துவிட கேட்டு தொடர்ந்து நச்சரித்து வந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக அவ்வப்போது இரண்டு பேருக்கும் இடையே வாக்குவாதமும் இருந்து வந்துள்ளது. இந்த நிலைமையில்தான் இரண்டு பேரும் தனியார் விடுதியில் சந்தித்து கொண்ட நிலைமையில் குழந்தை வேண்டும் என்று மீண்டும் அடம்பிடிக்க தொடங்கியிருக்கிறார் இந்த பெண். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த சதீஷ் அறையில் இருந்த கத்தியை எடுத்து அவருடைய கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார். என்னை நிம்மதியாக வாழ விடவில்லை என்றும் என்னுடைய குழந்தையை கேட்டு தொடர்ந்து அவள் நச்சரித்து கொண்டே இருந்தார் என்றும் அதனால் தொல்லை தாங்க முடியாமல் தான் அவரை கொலை செய்ததாகவும் வாக்குமூலம் அளித்திருக்கிறார் சதீஷ். தொடர்ந்து தனியார் விடுதியில் சென்று ஆய்வு செய்த போலீசார் கொலை செய்யப்பட்ட பெண்ணினுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் காதலன் சதீஷை கைது செய்து அவரிடம் தற்போது விசாரணையும் நடத்தி வருகிறார்கள். இந்த பொண்ணு நல்லா அழகாக தான் இருக்குது. இந்த பொண்ணுக்கு எதுக்கு கள்ளக்காதல்? விதி யாரை விட்டுது? இவங்களுக்கு இப்படி தான் நடக்கணும்னு இருந்தால் அப்படி தான் நடக்கும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.